அரே சாலா பையா, இதரோ இதரோ.
क्या मामू?
क्या क्या?
நம்ம ஜி ஜி பீகார், நம்ம ஸ்டேட் எலெக்ஷன் பீகார்ல நடக்குது.
ஆ
நம்ம ஜி ஏதோ பேசியிருக்கு.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं और बिहार में आरजेडी क्या करती है? इतना।
என்ன சொல்லுது தெரியுதா? பீகார்ல நம்ம ஆளுங்க எல்லாரும் தமிழ்நாட்டுல வேலை செய்யறோம்ல, இங்க திமுக ஆளுங்க எல்லாம் நம்மளே அடிச்சு நொறுக்குதான் அப்படி பண்ற மாதிரி ஒரு பேசுதாங்க.
ஆ அந்த மாதிரி தமிழ்நாட்டுல நமக்கு எதுவும் இல்லையே, எதுவும் பிரச்சனையே இல்லை.
இல்லையே,
நம்ம இங்க நல்லா ஜாலியா தான் இருக்கு.
நாமளே இங்க எதுக்கு வேலைக்கு வந்தோம்? பீகார்ல வேலை வாய்ப்பு இல்லை, வாழ வழி இல்லை, அங்க இருந்தா ஒன்னும் தகுதியே இல்லை, எஜுகேஷன் இல்ல, மெடிக்கல் இல்ல, எதுவும் இல்லை.
ஆ ஆ
அடே சாமி நிதிஷே அல விடுன்னு கிளம்பி இங்க வந்த கூட்டம் நம்ம.
பூரா ஊழல் பீகாரு.
ஒரு பிரிட்ஜு கூட ஒழுங்கா கட்ட மாட்டான்.
எல்லாம் ஒஞ்சி ஒஞ்சி உழுது.
ஆ அரே
ஒரு பிரிட்ஜில பா மாதிரி கட்டியிருக்கான்.
அரே, அங்கே நமக்கு வேலை இல்லைன்னா இங்கே நம்ம வயிற்று பொழப்புக்கு வந்துடும். இங்கே வந்து நம்ம வேலையே கிடைக்குது. இது சரியில்லை.
இவர் நியாயமான கோரிக்கையை வச்சா என்ன வைக்கணும்?
ஆ
பீகார்ல இருந்து இங்க வந்திருக்கு, இங்க குழந்தைங்களோட ஃபேமிலியோட எல்லாம் கட்டுமான வேலைகளுக்கு வந்திருக்குது.
ஆ
அப்போ என்ன செய்யணும்? உங்களோட ஆதார் கார்டு வச்சு இங்க எஜுகேஷன் மெயின் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க,
ஆ
ம்.
அவங்களுக்கும் குடிசை மாற்று வாரியம் மாதிரி சின்ன சின்ன தங்குறதுக்கு எடுத்து கொடுங்க, எங்க ஸ்டேட்ல இருந்து ஏதாவது நாங்க ஃபண்டு கொடுக்குறோம், எங்க ஸ்டேட் மக்கள் அங்க கஷ்டப்படுதோ அப்படின்னு ஏதாவது பண்ணும்.
ஆ
அது எதுவும் பண்றது இல்லை.
ஆ
மாறா இங்க பி டீம் நிறைய இருக்குல்ல, நம்ம
ஆ
ஆமா.
அண்ணன் மாதிரி
ஆ
ஆ.
அவங்கள வச்சு நம்மள அடிச்சு விரட்ட வைக்கிறது நம்ம ஜி தான். நம்ம அக்கறை பத்தி அவன் பேசுறாங்க.
சே உனக்கு
எனக்கு ஒரு டவுட்டு. தமிழ்நாட்டுல ஒரு பல லட்சம் இந்தியால வந்து வேலை செய்யுது.
ஆ
எத்தனை இந்தியால தமிழால அடிச்சது கேஸ் வந்திருக்குது போலீஸ் ஸ்டேஷன்ல?
இல்ல
இல்லை இல்லை
கேஸே இல்லை.
எல்லாம்
ம்.
இல்லை.
வதந்தி. இங்கே
ம்.
அது
நிறைய கொலை கொள்ளை எல்லாம் நடக்குது.
ஆ
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல நார்த் இந்தியன் பண்ணிட்டா அது தலைப்பு செய்தி ஆக்கிடுறான்,
ஆ மொத்தமா அவர் தான் பண்ற மாதிரி இங்க எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணு.
அப்படி சித்தரிச்சிடுறானுங்க.
ஆமா, அது மட்டும் இல்லை, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, அது எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் கையிலே இருக்கு. அது முக்காவாசி இருக்கு.
முக்காவாசி எல்லாமே இல்ல.
இதுவே அந்த சைடு பார்த்தோம், பீகார் சைடு பார்த்தோம், இருக்க இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே
முக்காவாசி உல்டா
அங்கே இருக்கு, மேல இருக்கு.
சென்ட்ரல்.
சென்ட்ரல். நம்மளே வந்து சொல்றான், தேர்தல் பிரச்சாரத்திலே வெறுப்பு பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு கோட் ஆஃப் கண்டக்ட்ல இருக்கு.
ஆ
ம். பூரா வெறுப்பு பிரச்சாரம், பொய்.
எங்க போனாலும்
ராஜஸ்தான் தேர்தல்ல நம்ம ஜி என்ன சொல்லுச்சுன்னா, உள்ளூர்ல இருந்து வேலை செய்யாதீங்கோ, வெளியூர் போங்கோ, வெளியூர் போய் வேலை செய்யுங்கோ, அப்பதான் வாழ்க்கை முன்னேறும். வெளியூர் போனா இப்படி அது பரப்புறது.
ஆ
இந்த ஒடிசால தேர்தல் பிரச்சாரத்துல பூரி ஜெகநாத்தோட கோயில் கருவறை சாவி தமிழ்நாட்டுல திருடிட்டு போயிடுச்சு.
ஆ
அது அது மட்டுமா, நீங்க தமிழால வேலைக்கு சேர்த்தா பழைய சோறு தின்னணும்னு தமிழர்களை கேவலப்படுத்துறது நம்ம ஜி தான்.
அப்படி சொல்லி ஏமாத்திச்சு.
ஃபுல்லா வெறுப்பு பிரச்சாரம் எல்லாம் இதே மாதிரி பண்ணிட்டு.
எங்க அக்கறையிலே வந்து பண்றேன்னா நீங்க வந்து உங்க ஸ்டேட்டை முதல்ல சுத்தம் பண்ணுங்க பீகார்.
அது மட்டும் இவ்வளவு நாள் இதை பத்தி எதுவுமே பேசல, இப்ப மட்டும் எதுக்கு பேசுது?
எலெக்ஷன் ஓட்டு வேணும்ல, எலெக்ஷன் இனமோதல் வேணும்ல, இனமோதல்.
ஏய்
இங்க தமிழ்நாட்டுல எஜுகேஷன் அச்சா, அப்புறம் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்
பக்கா
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
பக்கா
அச்சா பக்கா, அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு, வேலை வாய்ப்பு எல்லாம் அச்சா.
சூப்பர்.
இந்த பி டீம் வச்சு கிளப்புறது, ஜி கிளப்புறதா இங்க அதிகம். ஆள விடு, எங்களை பத்தி பேசினது போதும் ஜி, வரட்டுமா?
எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
எனக்கு தமிழ்நாடு தான் பிடிக்கும். அப்பா, இந்த கரூர்ல சம்பவம் நடந்துச்சுல, அதுக்கப்புறம் நமக்கே ஓங்கி இருக்க மாதிரியே இருக்கே.
ஆமா தலைவரே, எல்லார் குடுமி நம்மகிட்ட தான், எல்லா வழக்கு கேஸ் நம்ம தான், நம்ம ஜி தானே.
ம்.
இனிமே நம்ம சொல்றதுதான்.
எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிடலாம். ம்.
ஆமாம்மா, நம்ம பார்த்துப்போம்.
சரி, இப்போ கூட்டணி வேற, சீட்டு வேற வேற பேசுறாங்க.
ஆமா
நம்ம எத்தனை சீட்ல நிக்கலாம்?
தலைவரே, நம்ம குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு 50க்கு மேலே 60 நிற்கணும்.
60 நிக்கலாம்.
60 நிப்பாட்டுவோம்.
ம்.
ஆ
சரிப்பா. சரி, நம்ம 60 நிக்கலாம்.
ஆ
புதுசா வந்துக்கிறாரு, அவருக்கு
அவங்க 90 கேட்குறாங்க.
90.
90 கேட்குறாங்களா?
90 குடுத்துடலாம்.
90 கொடுத்துடலாம், 90 கொடுத்துடலாம்.
சரி, 90 எவ்வளோ வருது? 100 150 வந்துருச்சு.
150 150 வந்துருச்சு. ஆமாம்,
அப்புறம் அந்த மாம்பழத்துக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
அவங்க ஒரு பெல்ட்டு பெருசுனா 30 கொடுக்கலாம். 30, 180 180.
30, 180.
ஆமாம்,
வேற யார் இருக்கா? முரசு 10ஆ?
ஒரு 10 கேட்பாங்க. ம்,
10லாம் வேணாம்ப்பா, ஒரு 24 கொடுத்துடலாம்.
அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. அப்போ மீதி 30 இருக்கும்.
ம். 30. 30 யார் கொடுக்கலாம்?
சின்ன சின்னதாக இருக்காங்களா, ஜான் பாண்டியன் அவரு, வேலூரில் ஒருத்தர், அப்புறம் 2-3 பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு 15 போயிடும்.
சின்ன. சரி சரி. ஆமாம், இந்த இலை வேற கேட்பாங்களே.
அதான் பேலன்ஸ் 15 இருக்குல்ல.
சரி, அந்த முன்னாள் அமைச்சர் மட்டும் 15.
15. ஆமாம், அவங்க முதலமைச்சர் வேட்பாளர்ல 15 கொடுக்கலாம், அது பெரிய விஷயம்.
ஆ. ஆமாம்.
அதான்
ஆமாம், முதலமைச்சர் வேட்பாளரே கொடுக்குறோம்ல.
ஆமாம்மா, அதனால 15 கொடுப்போம்.
அதெல்லாம் முடியாது. சின்ன அவங்களது, வேட்பாளர் நம்மாள்.
நம்ம 60ல அப்படியே வச்சுப்போம்.
இப்படி வச்சுப்போம். 60லாம் இல்லை, மொத்தமும் நம்மாள் தான்.
அப்படி வச்சுக்கலாமா?
ஆமாம், அப்படி வச்சுப்போம். சிஎம் மட்டும் அவங்க.
சரி, அது ஜெயிச்சதுக்கப்புறம் மாற்றிப்போம் நம்ம.
ம், அதை சும்மா சொல்லி ஏமாத்தி வைக்கணும்பா.
அப்போ நீங்கள் ஜிகிட்ட சொல்லுங்கள், அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
மகாராஷ்டிராவில் பண்ணலையா?
ஆமாம் ஆமாம், இவங்களை ஏமாற்ற முடியாது, மிரட்டி தான் வைக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க தான் நம்மளை ஏமாற்றுவாங்க, அதனால் மிரட்டி தான் வைக்கணும்.
அந்த ஆள் மோசமான ஆள்.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கலாமா?
ம். சரி சரி.
சரி தலைவரே, பண்ணிடுவோம், கிளியராக பண்ணிடுவோம்.
ம். சரிப்பா.